மேஷராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு சிரிக்கிறதுல முத்து சிதறல் மாதிரி கோபத்தாபங்களை மறைச்சிக்கிட்டு இனிமையான முகத்தை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணுங்கிற போராட்ட குணத்துக்கு சொந்தக்காரங்க அதை முடிக்கிறதுக்கான அபார சக்தியும் இவங்ககிட்ட இருக்கும் ஊரே ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு இவங்களை எடுத்து நின்னாலே சரி கொஞ்சம் கூட பயமே கிடையாது போராடி வெற்றி பெறக்கூடியவங்க வேங்கை மாதிரி வளம் வரக்கூடியவங்க தன்மனம் தான் இவங்களுக்கு தலையே யாரையும் சார்ந்து வாழக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்க கூடியவங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மேஷர் ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் மேஷ ராசிக்கு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு இதுதாங்க நடக்க போகுது ஒரு விஷயம் இதுதான் நடக்க போகுது இல்ல இப்படிதான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாவது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தற்காத்துக்க முடியும் அதுதாங்க ஜோதிடம் புரியுதுங்களா சோ இந்த முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வரக்கூடிய புது வருஷத்துல இருந்து உங்க வாழ்க்கை நிலை எப்படி இருக்க போகுது எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க அதுல எந்தெந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் பொதுவே நவகிரங்களுடைய பேச்சிலேயே சனி பேச்சுக்கு அப்புறம் நம்ம ரொம்ப பயப்படுறது வந்து ராகியதுடைய பேச்சு சனி பகவானது நியாயக்காரகன் கர்மக்காரகன் ஏதாவது வந்து அடையாளப்படுத்திடலாம் ஆனா இவங்க ரெண்டு பேரும் டேய் என்னடா உங்களுக்கு கேரக்டர் நீ எங்களுக்கு நல்லது பண்ணுவீங்களா கெட்டது பண்ணுவீங்களான்ட்டு நீங்க கண்ணிக்கவே முடியாது அப்படி இருக்கிறப்போ இந்த வருஷத்துல இவங்களுடைய மேஷ ராசி எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்க ஒரு விஷயம் சொல்றேங்க கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு நல்லதுதான் பண்ண போறாங்க அது எப்படி என்னங்கிறத தெளிவா பார்க்கலாங்க இல்லம்மா நீ முன்னாடி சொன்ன இவங்க ஒரு மாதிரின் வேற நல்லது பண்ண போறாங்கன்னு சொல்ற தொடர்ந்து நல்லது பண்ணுவாங்களா இல்ல நடுவுல ஏதாவது எனக்கு வந்து கஷ்டத்தை குடுத்துருவாங்களான்னு பயப்படாதீங்க ஏன்னா போன வருஷம்லாம் ரொம்ப பட்டுட்டேன் இந்த வருஷம்ல எனக்கு வந்து தெம்பு இல்ல எனக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ எனக்கு வந்து அமைதியா வாழ்றதுக்கான பிறந்தா போதும்னு யோசிப்பீங்க அதுக்கு ஒரு குறையும் இருக்காது இவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டு மேஷ ராசிக்கு நல்ல பலன்களையே கொடுக்க போறாங்க மத்த கிரகங்களுடைய பாதிப்புல இருந்தா உங்களுக்கு தற்கா இருக்கிறத மட்டும் இல்லாம மாறி மாறி இந்த இதை வச்சுக்கோ இந்த அதை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நன்மைகளை மட்டுமே தொடர்ந்து செய்ய போறாங்க அது என்ன எப்படி பாக்கலாமா மேஷ ராசி கால புருஷ தத்துவத்துல முதல்ல சொல்லக்கூடிய கூடிய ராசி மேஷம் நிறைய பேர்கிட்ட ஏமாந்து நிக்கக்கூடிய ராசி உங்களை பேஸ் பண்ணி தான் ஒரு பழமொழியே இருக்கு ஆடு யாரை நம்புது வெட்டரதான் நம்புதுப்பா கசாப்பு கடக்கார நம்பி தான் போய் தலைய கொடுக்குது சிவி சிங்காரிச்சி உங்களை வந்து வெட்டியிருப்பாங்க சிவி சிங்காரச்சி கூடவே உனக்கு கடைசி வரைக்கும் எல்லாம் பண்றங்கிற மாதிரி செஞ்சு உங்களுடைய மொத்த உழைப்பையும் இருப்பாங்க அதாவது சொல்லுவாங்கல்ல பெரியவங்க ஈர துணிய போட்டு கழுத்த எடுத்துட்டாங்கப்பா நிறைய நிறைய துரோகத்தை வந்து தாங்கிக்கிட்டு ஆனா இப்பவும் எப்படியாச்சும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருலாங்கிற போராட்டத்தை மட்டுமே உசுரா புடிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஆனா தன்மானத்தை சீண்டி சீண்டி தான் நிறைய இடங்கள்ல மத்தவங்க உங்களை ஜெயிச்சுட்டு இருக்காங்க சோ அப்போ நான் என்ன சூடு சோரன் எல்லாம் வாழ்ட்டுமாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கனாக்க அதுக்கு நான் பதில் அதை சொல்ல மாட்டேன் அப்படி கிடையாது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சு வாழ்ந்துக்கோங்க ஒருத்தன் வந்து உங்களை வந்து ட்விஸ்பண்றான் அப்படின்னாக்கா அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க அவன் ட்விஸ்ட் பண்றான் அப்படின்னாக்கா ஆமா அப்படிதான் சொல்லிட்டு ஒதுங்கிட்டு போயிட்டே இருங்க நம்ம அப்படி சொல்றதுனால ஒண்ணும் நம்ம குறைஞ்சி போயிடுறதில்ல தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுறதுனால நிறைய இடங்கள்ல நம்ம தோத்து போய் நிற்கிறோம் இதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்கன்னு சொல்றேன் சரி அது ஒரு படம் இருக்கட்டும் இந்த ராகு கேது இந்த ராகு வந்து உங்களுக்கு என்ன பண்ண போற இவரை பொறுத்த வரைக்கும் உடல் நலன்ல இருந்த குறைகளையும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளையும் இப்போ மாத்தி கொடுக்குறார் வா நான் வந்து தேவையில்லாத உனக்கு பிரச்சனை கொடுத்துட்டேன் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்தேன் குடும்பத்துல பிரச்சனை மேல பிரச்சனையும் கொடுத்துட்டு நான் சந்தோஷப்பட்டு இருந்தேன் இனி அது பண்ண மாட்டேன்பா நான் நல்லவனா மாறிட்டேன்னு சொல்லிட்டு இந்த ராகு பகவான் திரும்பி உக்காந்துட்டாரு இப்ப என்ன உனக்கு உடம்பு சரியில்லையா இல்லையா அதுக்கான செலவு நான் எதுக்குறேன் உனக்கு வந்து அந்த டாக்டர்கிட்ட கூட்டு போய் நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இவங்க பொறுப்பேற்கிறாங்க குடும்பத்துல இருக்க பிரச்சனைகளை இவங்க எங்கெங்கெல்லாம் ஆட்டம் ஆடி உங்க குடும்பத்துல இருந்து பிரச்சனையை கொண்டு வந்தாங்களோ அது எல்லாத்தையும் இவங்களே சரி செய்யறாங்க அடுத்த பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன பண்றாரு சரி செய்யறது மட்டும் இல்லாம விபரீதமான ராஜயோகங்களை உண்டாக்குறாரு வீடு வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க வசதிகள் பெருகும் குடும்பத்துல கும்மி அடிச்சாங்க இல்லையா தம்பதிகள் கிடையே நடந்து வந்த யுத்தமே நடந்திருக்கும் சண்டை சச்சரவு நீ என்னன்னா என்ன அப்படி எல்லாம் வந்து ரூடு மாதிரி வாழ்க்கையே வெறுத்து போயிருப்பீங்க சிலர்லாம் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிருப்பீங்க அவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும் அதெல்லாம் நீங்கி பா நாம அப்படி இருந்தோம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஒரு புரிதலோட வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவுக்கு நல்ல உறவு தொடரப்போகுது அடுத்த குழந்தைகளை பொறுத்திருக்கும் பிள்ளைகளால உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் தீர போகுது குறிப்பா இவர் என்ன பண்றாருன்னா இந்த காலகட்டத்துல திடீர் பயணங்களை கொடுக்குறாரு அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் இவர் இன்னொரு விஷயம் உங்களுக்கு பண்ணிருப்பாரு வீண் பயத்தை கொடுத்துருப்பாரு அழைச்சல அதிகமா கொடுத்துருப்பாரு இது எல்லாமே இப்ப சரியாகுது நீ பயப்படாதன்னு சொல்றாரு அலைச்சல்லாம் இல்ல இல்லை நீங்க இங்கேயும் உட்கார்ந்து வேலை பாரு இதுலயே உங்களுக்கு நான் அதிக லாபத்தை கொடுக்குறேன்ன்ற அளவுக்கு எல்லாமே சாதகமா இருக்க போகுது ஒரு விஷயத்த மட்டும் கவனமா இருக்கணும் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த பத்திர பதிவு செய்யறப்ப சொத்து பத்திரத்தை படிக்காம வந்துட்டு கையெழுத்து போடுறது புதுசாக ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறப்பெல்லாம் வந்துட்டு எதுவுமே கவனிக்காம போடுறது இது எதுவும் இருக்கக்கூடாது எதை எடுத்தாலும் சரிங்க மேஷராசி எல்லா விதத்திலயும் கவனமா இருக்கணும் நல்ல நேரம்தான் பட் இருந்தாலும் நல்ல நேரத்தை அது நல்ல நேரம் பயன்படுத்துறதும் நல்லதை கெட்டதா மாத்துறதுக்கும் நம்ம கவனமா இருந்தா மட்டும்தான் சரி செஞ்சுக்க முடியும் அடுத்துதான் இவரால உங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள் நீங்குது உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த தடைகள் மறைது இவரு அமைப்பு அப்படிங்கிறது பெரிய பதவிகளில் இருக்கிறவங்களுடைய நட்பு கொடுக்கிறாரு மகன் மகளுடைய திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைக்கிறார் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில இருக்கிறவங்களுக்கு அதிகமான லாபம் வரும் இது கூட்டு தொழில் செய்யறீங்க அப்படின்னாக்க புதிய முதலீடுகளை செய்வீங்க கூட்டு தொழிலும் உங்களுக்கு அதீத லாபத்தை கொடுக்கும் இது பங்குதாரர்களுக்கு இடையே உங்களுக்கு அப்ப அப்ப சண்டை சச்சனும் வந்திருக்கும் அடுத்த இந்த தொழிலே வேணாப்ப விட்டுட்டு போயிடலாம் யோசிச்சிருப்பீங்க ஆனா இப்போ அந்த உறவு அப்படிங்கிறது சுமூகமாக இருக்கும் இறுதியிலும் உங்களுடைய வார்த்தை கட்டுப்பட்டு இருப்பாங்க நீ சொல்றது கரெக்ட் நான் தெரியாம பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் அது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க ஒரு மாறுபட்ட அணுகுமுறையினால உங்களுடைய உயர் அதிகாரிகளை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அவங்கள வந்துட்டு உங்களுடைய செயல்பாடுகள் கவர்ந்து இழுக்கும் அதன் காரணமா பத்திக உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் அடுத்த கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல புகழ் அடைவீங்க வசதி வாய்ப்புகள் பெருக போகுது இவரை தொடர்ந்து கேது பகவான் என்ன பண்றாரு தெரியுங்களா இது வரைக்கும் இவர் கொடுத்த கஷ்டத்தெல்லாம் அடுத்தடுத்து மாத்துறாரு எந்த வேலையும் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை க தந்துட்டு இருந்தாரு இல்லையா இப்போ நீங்க எடுக்கிற வேலை எல்லாமே எளிமையா முடிச்சு கொடுக்குறாரு குறிப்பா இது மட்டும் நான் பண்ண மாட்டேன் அடுக்க விபரீத ராஜங்களை கொடுக்குறாரு ராகபவன் என்ன பண்ணாரு ராஜயோகத்தை கொடுக்குறாரு அப்படின்னா இவரு ஆஹ் நான் வந்து நீ ஒரு அடுக்கு கொடுத்தா நான் ரெண்டு அடுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்காய் ராஜயோகம் எவ்வளவு நல்லா கேட்கறதுக்கு இவருடைய இந்த ராஜயோக பழங்கள் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா விநாயகருடைய வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க இன்னும் அதிகமான நன்மைகளை எதிர்பார்க்க முடியும் வேதங்களை படிக்கிறது அதுல இருக்கக்கூடிய அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு அது உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்துறது இன்னும் சிறப்பான பலன்களை அதிகப்படுத்தும் தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கறத நீங்க ஒதுக்கி வைக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும் இந்த கேதுவோட சஞ்சாரம் அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான விஷயங்கள் அப்படின்னாக்க ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டுறவங்களுக்கு நல்ல பண வரவு இருக்கும் மகன் மகள்களுக்கு அயல் நாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும் புதுசா வேலை கிடைக்கும் வேற்று மத்த சேர்ந்தவங்க வேற்று மொழி பேசுறவங்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு கூடாத பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு ஒதுங்கி போகுங்க குறிப்பா இந்த கேது வந்துட்டு எதெல்லாம் இழந்தீங்களோ எதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டீங்களோ அது எல்லாத்தையும் வந்து திரும்ப கொடுக்குறாரு இழந்ததை திருப்ப கொடுக்குறாரு கவலைகளை மறைய செய்யறாரு மேலும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு கஷ்டத்தை கொடுத்துருக்கும் படபடப்பா இருந்திருப்பீங்க வீணா டென்ஷன் இருந்திருக்கும் ஒரு தாழ்வு மனப்பான்மை சோர்வு சளிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை ரொம்ப வந்து டவுன் பண்ணிருக்கும் பட் இப்ப அது எல்லாமே உங்களை விட்டு போகுது தைரியமா தன்னம்பிக்கையா எதையும் ஒரு கை பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய துணிச்சல் அதிகமாகும் அர்த்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும் கோர்ட்டு கேஸ்னு சொத்து சம்மந்தமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா அது உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும் வட்டாரத்துல முடியும் மதிப்பு மரியாதை உயிரும் இந்த கேதுவினால பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்னு பார்த்தோம்னாக்க மன உளைச்சல்கள் நீங்கும் உடல் ஆரோக்கியத்தை பத்தி பாடா படுத்தி எடுத்திருப்பாரு இந்த கேதுவுக்கு கர்ப்ப சிதைவு ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும் உடல் கோளாறு இருந்திருக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இனி இருக்கவே இருக்காது உடல் ஆரோக்கியம் சீராகுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தடைப்பட்ட திருமணங்கள்லாம் இப்ப கூடி வரும் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும் ஆல்ரெடி வேலையில இருக்கீங்களா மேல் அதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்து வந்த தொல்லைகள் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் விளையும் வியாபாரத்தை பொறுத்தவங்களுக்கு சொந்தமா தொலை செய்யக்கூடிய பெண்களுக்கு போராட்டங்கள் நீங்கும் கடையை வந்து வேற இடத்துக்கு மாத்துவீங்க கூட்டு தொழில பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த கசப்பான அனுபவம் வந்துட்டு மறையும் கூட்டு தொழில வந்துட்டு சிறப்பான லாபத்தை கொடுக்கும் அதான் உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு உங்களை வந்து வெறுத்து போன மேல் அதிகாரிங்க இனி வழிய வந்து உங்ககிட்ட பேசுவாங்க தப்பு தான் போன புரிஞ்சுக்காம போயிட்டேன் நீ நல்லா வேலை செய்யற உனக்கு பதவி உயர்வு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க உடைய கடின உழைப்புக்காக பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் இப்ப கிடைக்கும் ஆக மொத்தல இந்த ராகவும் கேதவும் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஒதுங்கி இருந்த வாழ்க்கை ஒடுங்கி போன வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வரதோட திடீர் யோகம் வசதி வாய்ப்புல அள்ளி கொடுக்குறாங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் மாறி மாறி நல்லதை செய்யறாங்க இவங்க நல்லது செய்யறத மட்டும் இல்லாம மத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இல்லாட்டி கூட அதையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு நிக்கிறாங்க எந்த அளவுக்கு யோகமான காலம் அப்படிங்கறத நீங்க இப்ப உணர்ந்திருப்பீங்க வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ராகு கேதோடைய பயிற்சி அப்படிங்கறது உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பயிற்சிகளாக இருக்க போதுங்கிறது உணர்ந்துக்கோங்க வேலு உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வேலூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகில் ஆம்பூர் அப்படிங்கிற ஊர்ல அருள் பாளிக்கூடிய அபயவள்ளி சமேத ஸ்ரீ நாகரத்தின சுவாமி இவருடைய வழிபாடு உங்களுக்கு தொடர்ந்து அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அதனோட சேர்த்து பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க கட்டிட தொழில் செய்யறாங்க இல்லையா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதனால வெற்றிகள் தொடரும் ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுத்தா கூட சரிங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் சோ ராகு கேது பாம்பு கிரகங்கள் நிழல் கிரகங்கள் இருக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடியவங்க இவங்க இரண்டு பேருமே மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தர போறாங்க சோ சேர்த்து இந்த ராகு ராகுக்கேதுடைய பலன்களை இப்படி நீங்க வருஷம் முழுக்க அனுபவிக்கணும்னு நினைச்சுனாக்க ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலயும் கால வேலையில அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால தொடர்ந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அனுபவிக்கலாம் சோ இந்த வீடியோ பொதுவை பொறுத்த வரைக்கும் ஆக மொத்தத்துல இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல மேஷ ராசிக்கு இன்பமான வாழ்க்கை ஈடு இணை இல்லாத செல்வம் உயர்ந்த பதவி உயர்வான வாழ்க்கை நிலை அமைய போகுது நல்லதே நடக்கும் இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் உ வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது வாழ்த்துக்கள்